திருவண்ணாமலையின் உச்சியில் ஏற்றப்படும் தீபத்தின் பின்னால் ஒரு அதிசயம் மறைந்திருக்கிறது என்பதை பலர் அறியவில்லை. உலகம் முழுவதும் இருந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் தீபத்தை பார்க்க வருவதற்கு காரணம், அது வெறும் தீ அல்ல, அது சிவபெருமானின் ஜோதி அருளின் நிழல் என நம்பப்படுவதால்தான். புராண கதைகளில் கூறப்படுவது என்னவென்றால், ஒருமுறை படைப்பின் கடவுளான பிரம்மாவுக்கும் பரிபாலகர் திருமாலாகிய விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்ற பெருமை குறித்த சந்தேகம் ஏற்பட்டது. பிரபஞ்சத்தில் உயர்ந்த தெய்வம் நானே என இருவரும் மனத்தில் எண்ணத் தொடங்கினர். இந்த எண்ணமே அவர்களை பெருமை, ஆணவ உணர்வுகளுக்கு இட்டுச் சென்றது. அந்த சந்தேகத்தை முடிவுக்கு கொண்டுவர இருவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அவர்களின் மனதிலிருந்த ஆணவத்தை உணர்ந்த சிவபெருமான் உண்மையான ஞானம் யாரிடம் உள்ளது என்பதை உணர்த்த வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக தன்னை எல்லையற்ற ஜோதி வடிவில் வெளிப்படுத்திக் கொண்டார். அது மேலோ கீழோ எங்கு முடியும் தெரியாத அளவுக்கு முடிவற்ற ஜோதி பிழம்பாக வானத்தையும் பாதாளத்தையும் தொட்டது. அப்போது சிவபெருமான் பிரம்மாவையும் விஷ்ணுவையும் நோக்கி, உங்களில் யார் முதலில் எனது அடியையோ முடியையோ கண்டுபிடிப்பார்களோ அவர்தான் பெரியவர் என்று கூறினார். இந்த சவாலை கேட்டவுடன் பிரம்மா உடனே அன்னப்பறவையாக மாறி வானத்தை நோக்கி பறந்து செல்ல சிவபெருமானின் முடியை தேடிச் செல்லத் தொடங்கினார். மறுபுறம் விஷ்ணு வராக, அதாவது பன்றியின் அவதாரம் எடுத்து பூமியின் அடித்தளங்களைப் பிளந்து சிவபெருமானின் அடியைத் தேடச் சென்றார். ஆண்டுகள் பல கடந்தும் இருவரும் இந்த ஜோதி வடிவின் ஆரம்பத்தையோ முடிவையோ காண முடியவில்லை. காரணம், சிவபெருமான் உருவமே எல்லையற்றது. அவரின் சக்தி தொடக்க முடிவில்லாதது. விஷ்ணு உண்மையை உணர்ந்தவராக திரும்பி வந்து, எனக்கு காண முடியவில்லை சிவபெருமானே, உங்களைப் பற்றிய எல்லை என் அறிவுக்கும் சக்திக்கும் அப்பாற்பட்டது என்று ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மா உண்மையை மறைத்து, நான் சிவபெருமானின் முடியை கண்டுவிட்டேன் என்று பொய் கூறினார். இதனைத் தாண்டி பிரம்மா தாழ்வரையிலிருந்து ஒரு தாளி மலரை கொண்டு வந்து அதை சாட்சியாக காட்ட முயன்றார். அந்த பொய்யை உணர்ந்த சிவபெருமான் கோபமடைந்து பிரம்மாவை சபித்தார். பிரம்மா, உன்னை பூமியில் யாரும் கோவில் வைத்து வழிபட மாட்டார்கள் என்று சாபித்தார். அந்த சாபத்தின் காரணமாக இந்தியா முழுவதும் விஷ்ணு மற்றும் சிவகோவில்கள் எண்ணற்றதாக இருந்தாலும் பிரம்மாவுக்கு கோவில்கள் மிக குறைவு என்பதை கதைகள் விவரிக்கின்றன. இந்த நிகழ்வை உணர்ந்து பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவபெருமான் என்பவர் அனைத்து பிரபஞ்சங்களையும் தாண்டிய சக்தி, அவரின் உருவத்தை எந்த கண்களாலும் காண முடியாதது என்று புரிந்து கொண்டனர். அந்த அளவிலான ஜோதி வடிவே பிற்காலத்தில் மலைவாக உருவெடுத்து திருவண்ணாமலையானது என்று சைவ ஆகமங்கள் கூறுகின்றன. அதனால்தான் Karthigai Deepam ஏற்றப்படும் அந்த நேரத்தில் மலையடிவாரத்திலிருந்து மலை உச்சி வரை பரவுகின்ற தீப ஒளியை சிவபெருமான் ஜோதி ரூபத்தில் வெளிப்படுகின்ற தரிசனமாக பக்தர்கள் கருதுகின்றனர். தீபத்தின் ஒளி விண்ணைத் தொடுவது போலத் தெரியும் அந்த கணம் Arunachala Shiva என்ற ஆனந்த அதிர்வால் பக்தர்களின் உள்ளங்களை நிரப்புகிறது. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபம் இன்று கூட ஒரு மரபு மட்டுமல்ல, அது பிரம்மா விஷ்ணு கூட கண்டடைய முடியாத சிவஜோதியின் சின்னமாக உள்ளது. அந்த ஜோதியை உணர்ந்தால் மனிதன் தன் ஆணவத்தையும் அகந்தையையும் விட முடியும், உண்மையான ஞானம் என்ன என்பதை அறிந்து கொள்ள முடியும் என்று சிவபெருமானின் மகிமை நம் முன்னோர்களால் பரம்பரை மரபாக சொல்லப்பட்டு வருகிறது. Arunachalam ஆகிய சிவபெருமான் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீப திருவிழாவில் தனது ஜோதி தரிசனத்தை அருள்வதாக பக்தர்கள் நம்புகின்றனர். அதனால் உலகம் முழுவதும் ஆன்மீக பயணத்தை நாடுவோர் திருவண்ணாமலையைச் சுற்றி கிரிவலம் செய்ய வருகிறார்கள்.